வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி JayaSarva Astrology Research Centerலேருந்து இந்த பதிவு பஞ்சமி சீரீஸ் பார்த்துட்ருக்கோம். அதிலும் மகாலயபட்ச டயத்தில் வெள்ளிக்கிழமையோட கூடிய ஒரு பஞ்சமி வந்தது அப்படின்னா அன்றைக்கி நம்ம ஒரு சுமங்கலி தோஷத்தை போக்கக்கூடிய ஒரு பரிகாரம் பண்ணும்போது 100% நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும். வியாழக்கிழமையே பஞ்சமி வந்தால் கூட வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்குது. வெள்ளிக்கிழமை பஞ்சமியில் தான் நம்ம இந்த பரிகாரம் பண்ண போகிறோம். என்ன பண்ணணும் அப்படின்னா 6 வெத்தலை எடுத்துக்கோங்க, 6 கொட்டைப்பாக்கு, 6 நாட்டு வாழைப்பழம். இந்த வெத்தலை எல்லாமே பார்த்திங்கன்னா வெத்தலையோட காம்பு ஃபுல்லாகவே வந்துட்டு வாராகி நோக்கி இருக்கணும். தனித்தனியாக 6 வெத்தலையை பிரித்து வைங்க, 6 கொட்டைப்பாக்கை பிரித்து வைங்க, 6 நாட்டு வாழைப்பழத்தை அது மேலே வச்சுருங்க. அடுத்தது நெய்வேத்தியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழை இலையில வந்து சக்கரை பொங்கல், பால் பாயாசம், 6 வடை, அது உளுந்து வடையாக இருக்கலாம், மசால் வடையாக இருக்கலாம். ஸோ இதுதான் நெய்வேத்தியம், இதை வச்சுருங்க. வாராகிக்கு பிடிச்ச பஞ்சமி பானகம் வச்சுருங்க. உங்ககிட்ட ஏதாவது ஃப்ரூட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ரூட்ஸை வைங்க, ஃப்ரூட்ஸ் கம்பல்சரி கிடையாது. அடுத்தது வெத்தலை பாக்கு தேங்காய் வடித்து நீங்கள் பூஜை பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு சுமங்கலி செட்டு வைக்கணும். இந்த சுமங்கலி செட்டை பொறுத்தளவுக்கு புடவையாகவும் இருக்கலாம், இல்லை ப்ளவுஸ் பிட்டாகவும் இருக்கலாம். அதில் அந்த மஞ்சள், குங்குமம், சோப்பு, சீப்பு, தாலி கயிறு, பூ எல்லாமே வைப்போம். முக்கியமாக அந்த 6 வெத்தலை 6 வாழைப்பழம் வைக்கிறீங்க இல்லையா, அதில் 6 முழம் பூ வைக்கணும். அது மல்லிகை பூவாக இருந்தால் ஸ்பெஷல். தனித்தனியாக ஒரு ஒரு முழம் ஒரு ஒரு வெத்தலையிலையும் வச்சுருங்க. அதே மாதிரி சுமங்கலி செட்டுலேயும் பூ வச்சுக்கோங்க. சப்போஸ் எனக்கு மல்லிகைப்பூ கிடைக்கல அப்படின்னா வெள்ளை கலர் பூவாக இருக்கணும். அது ஜாதியாக இருக்கலாம், முல்லையாக இருக்கலாம், சம்பங்கியாக இருக்கலாம், சரிங்களா? பட் ஒயிட் கலர் பூ தான் ப்ரிஃபரன்ஸ், சரிங்களா? ஸோ ஒயிட் கலர் பூ தான் நீங்கள் வைக்கணும். ஸோ இதுதான் வந்து பரிகாரம். அடுத்தது வந்துட்டு இந்த சக்கரை பொங்கல், அந்த நெய்வேத்தியம் எல்லாம் படைச்சி இந்த சுமங்கலி செட்டு வச்சு இந்த வாழைப்பழம் எல்லாம் வைக்கிறீங்களா, இதை வந்து ஒரு ராகு காலத்துக்கு முன்னாடி பூஜையை முடிச்சுட்டு ராகு கால டயத்தில் எடுக்கவே கூடாது, அப்படியே இருக்கணும் அந்த படையல். ஏன்னா அவங்க வந்து அதை சாப்பிடுவாங்க சுமங்கலிகள், அதனால நமக்கு பிளெஸ்ஸிங் கிடைக்கும். கரெக்டாக 1 மணிக்கு தான் அந்த படையலை நீங்கள் கலைக்கணும். 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளே நீங்கள் வந்துட்டு காக்காக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு நீங்கள் அதை சாப்பிடலாம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த சுமங்கலி செட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் உபயோகப்படுத்தணும், வெளியாட்களுக்கு கொடுக்கக்கூடாது. ரொம்ப எளிமையான பரிகாரம், முக்கியமான பரிகாரம். அந்த வெத்தலை 6 வெத்தலை 6 பழம் வச்சுருக்கேன்ல, அதை வந்து எடுக்காதீங்க. அந்த 6 கொட்டைப்பாக்கை மட்டும் எடுத்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த 6 வெத்தலையும் வாழைப்பழத்தை வந்து பசுமாட்டுக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை ஹோல் டே நீங்கள் வந்து தானம் கொடுத்துருங்க. ஸோ அந்த கர்மா வந்து சனியோட கர்மப்பதிவு. ஸோ அந்த கர்மா நமக்கு கழியும். ஸோ ரொம்ப எஃபெக்டிவான பரிகாரம், இதை நீங்கள் பண்ணுங்கள். 100% உங்கள் வாழ்க்கையில் சுமங்கலி தோஷம் என்பது நீங்கி அடுத்தடுத்த தலைமுறை செழிப்பாக வளரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi JayaSarva Astrology Research Center 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.